பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழுவை கூட்டி இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று செயற்குழுவை நடத்தி கொண்டிருக்கிற மக்களால் காவல் தெய்வம் என்றும் குல தெய்வம் என்றும் போற்றி வணங்குகிற, என் வாழ்நாள் முழுவதும் சமூக நீதிக்கு போராடுவதை தவிர எந்த பதவிக்கும் செல்ல மாட்டேன் என்று உறுதியேற்று போராட்டமே வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அரசியல் துறவி என்று போற்றப்படுகிற நம்முடைய குல தெய்வம் சமூக நீதி காவலர் வணக்கத்திற்குரிய மருத்துவரையா அவர்களே, எனக்கு முன்பு பேசி அமர்ந்திருக்கிற வன்னியர் சங்க தலைவர் மதிப்பிற்குரிய பூத்த அருள்மொழி அவர்களே, கட்சியின் முன்னாள் தலைவர் சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் மரியாதைக்குரிய பேராசிரியர் தீரன் அவர்களே, நம்முடைய மூத்த நிர்வாகிகள் அன்பிற்குரிய AK மூர்த்தி அவர்களே, வந்தவாசி துரை அவர்களே, எல்லோரையும் வரவேற்று பேச அமர்ந்திருக்கிற நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினராக இருக்கிற எல்லோரும் இங்கு வந்திருக்கிறீர்கள். இதை பார்ப்பது ஒரு நல்ல காட்சி என்று சொல்லுவதை விட இது மருத்துவரையா அவர்களுக்கு மனநிறைவை கொடுத்திருக்கிற ஒரு செயற்குழு என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த செயற்குழுவுக்கு முன்னால் கட்சியினுடைய தலைமை நிர்வாக குழுவும் நடந்தது. அந்த நிர்வாக குழுவில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இங்கே செயற்குழு, இந்த செயற்குழுவில் நிறைய தீர்மானங்கள். அந்த தீர்மானத்தை சுருக்கமாக ஒரு வரியில சொல்லணும்னு சொல்லி படிச்சாங்க. ஆனா உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பொருள் அடங்கி இருக்குது. இதெல்லாம் யாருடைய கருத்துனா, தமிழ்நாட்டை விடியலை உண்டாக்க வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய மருத்துவரையா அவர்களின் குரல் தான் அந்த தீர்மானம். இப்ப செயற்குழுன்னு சொன்ன உடனே நம்முடைய ஊடக நண்பர்கள், பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் மருத்துவரையா அவர்கள் செயற்குழுவோட என்ன சொல்ல போறாரு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நிலை. எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தம் தான். என்ன வருத்தம்னா, இந்த செயற்குழு என்பது ஒரு நெருக்கடியான சூழலில் நாம் எல்லோரும் மனதிலே வேதனையும் சோதனையும் தாங்கிக் கொண்டு நடத்துகிற ஒரு செயற்குழு என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால், வன்னியர் சங்கம் என்று சொன்னால், அதையெல்லாம் வழிநடத்துகிற மருத்துவரையா அவர்கள் அசாத்திய துணிச்சல் மிக்க தலைவர், தன்னம்பிக்கை உள்ள தலைவர், விடாமுயற்சி உள்ள தலைவர், தான் கையிலே எடுத்ததை சாதிக்கின்ற வரையில் கைவிடாமல் போராடக்கூடிய தலைவர் என்பதை எல்லோரும் சொல்வார்கள், தமிழ்நாட்டிலே மறைந்த தலைவர்கள், மூத்த தலைவர்கள், இந்திய அளவில் இருக்கிற மறைந்த தலைவர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாம் இப்படி ஒரு துணிச்சலான தலைவரை தமிழ்நாட்டை தவிர இந்தியாவும் கண்டதில்லை, என்னாலும் காணப்போவதில்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர்கள் காலத்தில் சொல்வார்கள். கடந்த காலத்தில் தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், சமூக நீதி கட்சியை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் உண்டு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களைப் போல ஒரு தலைவர் இல்லை என்று தமிழ்நாட்டில் டெல்லியில பேசுவாங்க. டெல்லியில ஐயா போவாங்க. நீங்க போகிற நேரத்தில் நாங்களும் கூட போவோம். அங்க அகில இந்திய தலைவர்கள் எல்லாம் ஐயா வந்து சந்திச்சு பேசுவாங்க. என்ன சந்திக்கிறதுனா, போராட்டமே வாழ்க்கை. எதற்காக போராட்டம்? சமூக நீதிக்காக போராட்டம். அந்த போராட்டத்தை 6 இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்த தலைவர். ஆனால் எந்த பதவிக்கும் செல்லாமல் சாதனை படைத்த தலைவர். நீங்க நினைச்சு பாருங்க. வன்னியர் உள்ளிட்ட 107 சாதிகளுக்கு 108 ஆச்சு, இப்ப 115 ஜாதி மிக பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு, அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு, மத்திய கல்வி நிறுவனத்தில், மருத்துவ கல்வி நிறுவனத்தில் பட்டியல் இனத்தை பழங்குடியை சார்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடே இல்லை. இப்படி இந்திய அளவில் இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்த மகத்தான சக்தி மருத்துவர் ஐயா. விபி சிங் பிரதமர் பதவியிலிருந்து இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வேலை வாய்ப்பில் 27 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தார். தொடங்கினார். அதிகாரம் கையில் இருந்துச்சு. ஆனா அதிகாரமே இல்லாம கூட்டணியில் இடம்பெற்றதுனால வேலை வாய்ப்புக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீடு படிச்சாதானே போக முடியும். அப்படி படிப்பதற்கும் இந்திய அளவில் கல்வி நிறுவனங்களில் 27 விழுக்காட்டை இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு பெற்றுக் கொடுத்த மகத்தான தலைவர் தான். இங்க பேசுறீங்களா, நம்ம பேசுறோம், டெல்லியில பேசுறாங்க. எதை எடுத்தாலும் அதுதான். கட்சி நடத்தணுமா இப்படிதான் நடத்தணும். வரையறை. நீங்க தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, இந்திய நாட்டில் எடுத்துக்கோங்க, ஒரு பயிலரங்கத்தை நடத்தி பொறுப்பாளர்களுக்கு பயிற்சி கொடுத்து இப்படித்தான் பணியாற்ற வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிற மகத்தான ஆசிரியர் பெருமகனார் நம்முடைய மருத்துவர். 45 நாள் பயிற்சி, 14,500 பெண்கள் இந்த பயிற்சி எடுக்கிறாங்க. இது யாரால முடியும்? இது சொன்ன நிறைய சொல்லிட்டு
போடா அப்படி ஓரமா.
நான் கூட பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கம் ஆரம்பிக்காத சோசியல் சர்வீஸ் சொசைட்டி, சமூக நற்பணி மன்றம்னு ஒரு அமைப்பு. வன்னியர்களை படித்தவங்க, பணியில் இருக்கிறவங்க, அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அமைப்பு, கே கே நடராஜன் தலைமை. அந்த அமைப்பில் ஐயாவும் இருந்தார், நானும் அந்த அமைப்பில் ஒருத்தன். அப்போ ஐயாவை பார்த்தோம். பார்த்துட்டு ஐயா அந்த கூட்டத்தில் ரெண்டு கூட்டத்தில் பார்க்குறோம், எல்லாரும் வருவாங்க, தமிழ்நாடு முழுக்க வருவாங்க. பார்த்துட்டு ஐயா பேண்ட் சட்டை போட்டு இன் பண்ணிக்கிட்டு கை கட்டிட்டு வருவாங்க. இப்போ போனது இப்போ வன்னியர் சங்கம்லாம் ஆரம்பிக்கல, அந்த கூட்டம் பின்னால் எல்லாம் ஐயா பின்னால் போவாங்க, நானும் போவேன். அப்போ பார்த்தீங்கன்னா என்ன அது நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, அவருக்கு மட்டும் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறதே என்று பார்ப்போம். ஐயாவுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி. அதற்கு பிறகுதான் நீங்கள் ஒன்று பாருங்க, இந்தியாவுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்த காங்கிரஸ் கட்சி 1885 தொடங்கினாங்க. ஆனால் நான் ஆசிரியர் 1985க்கு முன்னாலே இருந்து காங்கிரஸ் கட்சி தொடங்குவதற்கு முன்பு நாட்டில் தொடங்கப்பட்ட அமைப்பு வன்னியகுல சத்திரிய மகாசபை என்ற அமைப்பு தான் முதன் முதல்ல இந்தியாவில் தொடங்கும். பல அமைப்புகள் தொடங்கினா சதறி போச்சு, ஒன்றும் பயனில்லை. அதை பார்த்து வேதனைப்பட்ட மருத்துவரையா அவர்கள் தான் 1980 வன்னியர் சங்கத்தை தொடங்கி போராட்டங்களை அறிவித்து அது போராட்ட வரலாறு உங்களுக்கு தெரியும். இப்படி வன்னியர் சங்கம் போராட்டம் நடத்தினாலும் கூட, மாநாடுகளை நடத்தினாலும் கூட, அந்த மாநாடுகளில் பட்டியலின சமுதாயத்தை, பழங்குடியின சமுதாயத்தை, சிறுபான்மை இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட எல்லா சமுதாயத்தையும் மேடையில் உட்கார வச்சு பேச. இப்படிப்பட்ட சமூக நீதி பார்வை மருத்துவரையா அவர்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் நாட்டில் இன்னைக்கு பேசுறது என்னன்னா, மகாத்மா காந்தியடிகளுக்கு பிறகு தந்தை பெரியார் குறை சொல்ல, பெரியார் கூட ஈரோடு நகரமன்ற தலைவர் அவர் கூட இருந்தார். ஆனால் போராட்டம் நடத்தி கொண்டு அரிய சாதனையாளரெல்லாம் செய்து கொண்டு எந்த பதவிக்கும் செல்லாத ஒரே தலைவர், மாபெரும் தலைவர் மருத்துவரையா அவர்கள் மட்டும்தான் என்பதை நாடு பேசுகிறது. ஆனால் இன்னைக்கு பேசுறதை விட நாளை வரலாறு பேசுகிற தலைவர் மருத்துவரையா. இப்படி மருத்துவரையா ஏற்படுத்தி நடத்திட்டு இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியில் தான் இன்னைக்கு விமர்சனம். ஒரு வேதனை இதை சொல்றதுக்கு எல்லாரும் தயக்கமாக இருந்தாலும் கூட ஐயாவுடைய அனுமதி இல்லாமல் கூட நான் கொஞ்சம் வருத்தத்தோடு பேசிட்டு விரும்புகிறேன். ஐயா கட்சி நடத்துகிற நேரத்தில் காலையில் 6 மணிக்கே கூட எனக்கு தொலைபேசியில் பேசுவாங்க. எடுத்தா மணி நான் சொல்கிறது கொஞ்சம் முக்கியமாக சட்டப்பை எடுப்பாங்க. சட்டப்பை குறிப்பேடு இப்போ யாருக்கிட்டையும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பாக்கெட் நோட் சட்டப்பை குறிப்பேடு இருக்கிற ஒரே கட்சி நிர்வாகிகள் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் தான் தமிழ்நாட்டில், இந்தியாவில். யாராலும் எடுத்து குறிச்சிக்கணும். நானும் குறிச்சிக்குவேன், ஐயா குறிச்சுவாங்க. என்னங்க சொல்லுங்க, ராத்திரி தூக்கம் வரல மணி, 1:30 மணிக்கு சிறுநீர் கழிப்பறை போனேன். அப்போ ஞாபகம் வந்துச்சு, இந்த ஒரு பெரிய சிந்தனையாக இருக்குது, இதை செய்யணும்னு குறித்து வச்சு நடந்து வந்தான். சரிங்க செஞ்சிடலாம், அடுத்தது விடுங்க. அப்புறம் அடுத்த நாள் ஏதாவது சொல்லுவாங்க, இது இப்போ வேணாங்க ஐயா, கொஞ்சம் பொறுத்து செய்யறேன்னு. சரி மணி அடுத்த நாள் செய்வோம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன செஞ்சாங்க அந்த சாதனையை பட்டியலிட்டால் நேரம் போதாது, ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம். ஐயா ஒரு கிராமத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறது, அந்த கிராமத்தில் இருக்கிற பிரச்சனைகளை அந்த கிராம மக்கள் கையில் எடுத்து பிரச்சனையை தீர்க்க வேணும்னு சொல்லி ஒரே நாளையில ஒரு சட்டமன்ற தொகுதியில 100 இடங்களில் கிராம மாநாடு. ஒரு நாளையில ஒரு தொகுதியில 100 இடங்கள்ல நம்ம ஆளுங்க 150 இடத்துல கூட நடத்துவாங்க. இப்படி கிராமந்தோறும் மாநாடு. 234 சட்டமன்ற தொகுதியிலே மாநாடுகள் நடத்தி அந்த மாநாட்டில் தவறாம கலந்து கொண்ட ஒரு தலைவர் தான் நம்ம ஐயா. நீங்க நினைச்சு பாருங்க, தென் மாவட்ட நிர்வாகிகள்லாம் நீங்க வந்திருக்கிறீங்க. எல்லாம் 234 தொகுதியிலும் ஐயா போய் மாநாடு நடத்துறாங்க. இப்ப சொல்றாங்களே, நம்ம தமிழறிஞர் வந்திருக்காரு, அவருக்கு தெரியும், அவர் நம்ம கட்சியில இல்லை, ஆனாலும் ஐயா மேல உள்ள ஈர்ப்பு, அவர் பற்று கொண்ட காரணத்தினால தான் வந்து வந்தார். அப்படி நிறைய பேர் இங்க வந்திருக்கிறீங்க எல்லாரும். இப்படி சொன்ன மணிக்கணக்கில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மது ஒழிப்பு மாநாடா, மது ஒழிப்புக்காக ஐயா செஞ்சதை பாருங்க. அவர் எப்படி செஞ்சார், அதான் எல்லாரும் பேசுற ஒரு வித்தியாசமான தலைவர். எல்லா தலைவரும் மாதிரி இல்லை, ஒரு தனிமையில வித்தியாசமா சிந்திப்பாங்க, வித்தியாசமா கையில் எடுப்பாங்க, வித்தியாசமா போராடுவான ஒரு வித்தியாசமான தலைவர். நாளை என்ன நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து செயல்படுகிற ஒரு தீர்க்க தரிசி தான் மருத்துவர் ஐயா. நாங்களாம் இப்ப பேசுவோம், 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அற்புதம் நிகழும் என்பார்கள். அது சொல்லுவாங்க, 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அற்புதம் நிகழ பாயிரம் பாடுகிற விதம் தன்னில் இப்ப மருத்துவர் ஐயாவுடைய செயல்பாடு தான் சொல்லுவாங்க, பேசுவோம். இப்படி நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்லி அதை தீர்க்க தரிசனத்தோடு இன்றே கையில் எடுத்து போராடுகிற தலைவருக்கு தான் இன்னைக்கு சோதனை வேதனை. இன்னைக்கு சோதனை வேதனை எப்படிப்பட்ட வேதனை? அந்த சோதனையெல்லாம் போக்குகிற மருத்துவரையா அவர்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குகிற ஒரு செயற்குழுவா நீங்களாம் நீங்க ஐயாவை பார்த்துருக்கீங்க. ஐயா ஒரு மகிழ்ச்சி, ஒரு மனநிலை. எவ்வளவு நெருக்கடி சோதனை. இதுல நான் கூட ஐயாட்ட சொன்னேன், ஐயா எல்லாம் பேச ஐயா கோவிச்சு கூடாது, நீங்களும் பார்க்கலாம், இது கொஞ்சம் சமாதானம் பண்ணி ஏற்பாடு பண்ணால் பரவாயில்ல அமைதியாக இருக்கும். சரி மணி போய் கூட்டிட்டு வந்து பேசணும், வந்து பேசி சொல்கிறேன் சொல்லுவாங்க.
பேசல, நம்ம பத்திரமா தான் சொல்கிறோம். ஒன்றும் முடிவுக்கு வரலைங்கய்யா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயா ரொம்ப கோபப்படுவார். இப்போவும் ஐயாவுக்கு என் மேலே கொஞ்சம் கோபமும் உண்டு, பற்று பாசம் இருக்குது, அது மறுக்கலை. என் மேலே மிகப்பெரிய வருத்தம் இருக்குது, கோபம் இருக்குது. அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல, முடியல. எனக்கே அப்படி இருக்குன்னா மருத்துவர் ஐயா மனசு எப்படி இருக்கும்? ஒரு நாள் ஐயா சொன்னேன், ஐயா நான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்குது. 45 வருஷமாக உங்கள் கூட இருக்கிறேன், 47வது வருஷம் காங்கிரஸ் காலத்திலேருந்து ஒரு சரியாக இருந்தால் ஐயா உங்கள் கூட இருக்கிறோம். ஐயா கோபமாக பேசினாங்க. ஒன்று உயிரோடு இருக்கணும் அப்படின்னா வெளியூருக்கு எங்கேயாவது காணாமல் போயிடணும், இல்லைன்னா நான் தற்கொலை செஞ்சுக்கிறத தவிர வேறு வழி இல்லைங்க அப்படின்னு சொன்னேன். வாபஸ் வாங்கணும், வாபஸ் வாங்கணும் மணி சொல்லக்கூடாதுன்னாங்க. இல்லைங்க, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒன்று கண்காணாத எங்கேயாவது போயிடணும் ஒன்று, இல்லைன்னா நான் உயிரோடு இருக்கக்கூடாது. இவ்வளோ நாள் வாழ்க்கையை நான் உங்கள் கூட ஒரு கொள்கைக்கு லட்சியத்துக்கு உங்கள் கூட வாழ்ந்துருக்கிறேன். இப்போ இருக்கிற நெருக்கடி பார்த்தீங்கன்னா இனிமேல் வாழ்ந்தா என்ன பையன்? இன்னும் பதவிக்கும் பட்டத்துக்கும் ஆசைப்படுறோம், பணத்துக்கு ஆசைப்படுறோம். எல்லாம் எம்ஜிஆர் அப்போ 1986 எம்ஜிஆர் சொன்னப்போ போயிருந்தா இவ்வளோ இருந்திருக்கலாம், பணம் பொருள். கலைஞர் சொன்னார், பெரிய பதவி சொன்னார், அவருக்கு அடுத்தாங்க ஐயா போகாத. ஜெயலலிதா புரட்சி தலைவர் சொன்னாங்க, மணி, மிஸ்டர் மணி, இதை பேசுவோம், மிஸ்டர் மணி உங்கள் நல்ல பண்பும் கட்டுப்பாடும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நீங்கள் இருக்க வேண்டிய இயக்கம் அது இல்லை, இங்கே வந்துருங்க, உங்களை நல்ல நிலையில் எனக்கு அடுத்த நிலையெல்லாம் கொடுக்குங்க அப்படின்னாங்க. நல்ல நிலைமையெல்லாம் வேணாம், எனக்கு ஆள் இல்லைன்னு சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு மருத்துவர் ஐயா மாதிரி ஒரு மகத்தான தலைவரை, கொள்கையுள்ள தலைவரை, மக்களுக்கு போராடுகிற தலைவரை பார்க்க முடியாது. ஆகவே நம்முடைய வாழ்க்கை மருத்துவர் ஐயா அவர்களோடு இருக்க வேண்டும் என்று இணைத்து கொண்டு நான் இருக்கிறேன். நான் மட்டும் இல்லை, நீங்கள் அத்தனை பேரும் அந்த நோக்கத்தில் தான் இருக்கீங்க. இப்போ நான் வேதனைன்னு சொன்னேன். இந்த ஜி.கே. மணிக்கு மட்டும் வேதனையா? இங்கே வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் வேதனை. வராது இருக்கிற அடிமட்டத்தில் இருக்கிற அவ்வளோ பேர்த்துக்கும் வேதனை இருக்குது. நடக்கிறத பார்த்து வேதனைன்னா தாங்க முடியல. சரி, ஜி.கே. மணிக்கும் உங்களுக்கும் வராத அடிமட்டத்தில் இருக்கிற கூட வேதனைன்னா மருத்துவர் ஐயா அவர்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும், சோதனை இருக்கும் நினச்சி பாருங்க. அப்போ இந்த சோதனை காலத்தில், வேதனை காலத்தில் ஐயா அவர்களே, நீங்கள் சோதனை சாதனை படைக்கக்கூடிய மகத்தான தலைவர், நாங்கள் இருக்கிறோம் என்று நீங்கள் எல்லோரும் வந்திருக்கிறீங்க. நாங்கள் இருக்கிறோம் ஐயா உங்க கூட சொல்லி நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. இப்போ நாம் இங்கே தங்கிட்டு இருக்கிறோம், உருட்டி உருண்டு புரண்டுக்கிட்டு இருக்கிறோம். இடையில இந்த ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கிறது யார் தெரியுமா? யார் சொல்றாங்க சொல்லுங்களேன், நீங்க உங்களுக்கு தெரியும். அதில் எப்படி நினைச்சு பாருங்க.
ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கிறவன் எனக்கு தெரியுமா? இந்த மருத்துவர் ஐயாவுக்கு ஒன்றும் தெரியாதா? அவருக்கு ஒன்றும் தெரியாதா? ஜி.கே.மணி ஐயா வந்து ஐயாவுக்கு நிகராக ஒரு சக்தி இருக்குதா? இல்லை. நீ ஒரு தனி நபராக வன்னியர் சங்கத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியை காட்டாற்று வெள்ளத்தில் நீந்தியதை போல, நெருப்பாற்றங்கரையில் நீந்தி வந்த பீனிக்ஸ் பறவை போல இருக்கக்கூடிய மகாசக்தி மருத்துவர் ஐயாவை நீ போய் எப்படி இப்படிலாம் வந்து சொல்ற? இப்படி சொன்னா எங்க மனசு எவ்வளவு வேதனை, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நாங்களும் ஐயா கூட உழைச்சோம், எல்லாருக்கும் உழைச்சோம், உங்களுக்கும் உழைச்சோம், எல்லாருக்கும் உழைச்சோம். இப்படி உழைக்கிறவனை பார்த்து நல்லா இல்லைன்னு சொன்னா கூட உன்னால தான் கெட்டது, ஜி.கே.மணினால தான் கெட்டது, இது ஒரு தீய சக்தின்னு சொன்னால் எவ்வளோ வேதனைப்படுவாங்க. இந்த வேதனை தான் நம்மளை கொன்னுகிட்டு இருக்குது, இந்த வார்த்தைகளை தான் கொன்னுகிட்டு இருக்குது. எனக்கு இவ்வளோ வேதனை, என்னை கூட விட்டுருங்க, உங்களை கூட விட்டுருங்க. இவ்வளோ நாள் வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழ வைத்து கொண்டிருக்கிற, வழிகாட்டி கொண்டிருக்கிற மருத்துவர் ஐயாவுடைய மனசு எப்படி வேதனைப்படுவாங்க? இந்த வேதனையை நீங்கள் எல்லாரும் வர்றீங்க. செயற்குழுவில் பார்த்து கொஞ்சம் மனநிறைவாக இருக்கார். தைலாபுரம் தோட்டத்தில் அங்கே போய் உட்கார்ந்தா நீங்கள் வந்தால் கொஞ்சம் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. பத்திரிகையாளர் சந்திக்கும் பொழுது நல்லா பேசுகிறாங்க. ஐயா கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னால் கண் கலங்குவீங்க. நீங்கள் தொலைக்காட்சியில் பேட்டின்னு பார்த்துட்டு ஐயா கண் கலங்குறான்னு சொன்னாங்க. பார்த்தா ஏதாவது சொன்னால் ஐயா கோவப்படுறாங்க, இல்லைன்னா அப்படியே அமைதியாக உட்காந்து கண்ணில் அப்படியே கண்ணீர் சொட்டுது. நான் ஒரு சில நண்பர்கிட்ட கூட சொன்னேன், அன்றைக்கி கண்ணீர் சொட்டுறேன்னு பார்த்துட்டு கண்ணீர் சொட்டுது அப்படியே கண்ணிலேருந்து எதுவும் பேசாமல். எதுக்கும் பயப்படாத அஞ்சாத ஒரு தலைவர் இன்னைக்கு கண்ணீர் சொட்டுகிற அளவுக்கு கண்கலங்கி கண்ணீர் சொட்டக்கூடிய தலைவராக ஐயா வேதனையில். ரொம்ப ஏதாவது சொன்னோம்னா மணி விஷம் வாங்கி கொடுத்துட்டு போ, எப்படி இருக்கு பாருங்க. இப்படி காலகட்டத்திலே தான் நாம் எல்லோரும் இங்கே கூடி மருத்துவர் ஐயா அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும், மருத்துவர் ஐயா அவர்கள் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய விருப்பம், எங்களுடைய விருப்பம். ஐயா எழுந்துக்கிறாங்க, துணிச்சலாக இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் எது வந்தாலும். ஐயா கிட்ட கேட்டேன், ஒரு என்னங்க ஒரு முடிவு தீர்வுன்னா மணி சொல்றது கேளு, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், முடிவு தீர்வெல்லாம் என்கிட்ட இருக்கு, நான் பார்த்துக்கிறேன், அதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ முடிவும் தீர்வும் யார் கையில் இருக்குது? யார் கையில் இருக்குது? அப்போ ஐயா சொல்றத ஆமா, ஆனால் இந்த செயற்குழு வந்திருக்கிற நீங்க எல்லாம் ஐயாவுடைய நோக்கம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். 2026 தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெற்று பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்ற பெயரை உருவாக்கணும். அது ஐயாவுக்கு தனியாக எந்த கட்சிக்கு அங்கீகாரம் இல்லை. இவ்வளோ பெரிய தலைவர் சொல்கிறோம், இத்தனை இடஒதுக்கீடு, இவ்வளோ போராட்டம்னு சொல்கிறோம். அவர் நடத்த ஆரம்பித்த கட்சிக்கு அங்கீகாரமே இல்லைன்னா எவ்வளோ வேதனைப்படும். அந்த வேதனை, இப்போ இருக்கிற வேதனை, இதையெல்லாம் தாண்டி துணிச்சலோடு ஐயா இன்னைக்கு கூட்டத்துக்கு தலைமையேற்றிருக்கிறாங்க, கட்சிக்கு தலைமை தாங்கி இருக்காங்க. ஆகவே ஐயா அவர்களுக்கு ஊக்க சக்தியாக, உந்து சக்தியாக நீங்களெல்லாம் வந்திருக்கிறீர்கள் என்பதை நான் பெருமையோடு எண்ணி பார்க்கிறேன். உங்கள் ஊக்க சக்தியும் உந்து சக்தியும் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய சக்தியாக மாறி ஐயாவை ஊக்கப்படுத்தும், ஐயாவுக்கு வழிகாட்டும் என்பதை இந்த நேரத்தில்.